வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அன்பு தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கிறது கொங்கு பகுதியான கோயம்புத்தூர்ல. கோயம்புத்தூர்ல நம்ம இன்னைக்கு பல்லடம் தொகுதியில் இருக்க மக்கள் கிட்ட தான் அவங்களுடைய கருத்து கேட்க வந்திருக்கோம். இங்க இருக்க மக்கள் எந்த விதமான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னும், என்னென்ன விஷயத்தை அவங்க சப்போர்ட் பண்றாங்க, இந்த விஷயத்தை அவங்க சப்போர்ட் பண்ணல, எந்த தலைவர் வந்தா நல்லா இருக்கும், எந்த தலைவர் அவங்களுக்கு வேணாம், இருக்க தலைவரே போதுமா, இல்லை புது தலைவர் வேணுமா, அந்த புது தலைவர் யாரு, யாருக்கு யார் மாற்றா வரணும், இல்லை மாற்று தலைவரே தேவையில்லை அப்படின்ற மாதிரியான தங்களோட கருத்துக்களை மக்கள் இதுல வந்து பதிவிட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம சில பேர் வந்து ஒரு நார்மலான விஷயமும் சொல்லியிருக்காங்க, அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம நடுநிலையாகவும் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அண்ணா, இந்த ஐந்து வருட காலமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தொகுதிக்கு எந்த ஏதாவது விஷயங்கள் பண்ணியிருக்காரா? அவர் செயல்பாடு எப்படி?
அவர் எங்கேங்கம்மா எங்கள் ஏரியாக்கெல்லாம் வந்ததே இல்லை. கோயம்புத்தூர் எம்பின்னு தான் பேர், பல இடமெல்லாம் வந்துக்கிறாருங்களா, வர்றதே இல்லைங்க.
நடராஜெல்லாம் அவங்க அவங்களுக்கெல்லாம் சென்ட்ரலில் தான் வேலை இருக்குது, இங்கெல்லாம் விட்டுருவாங்க.
வேறங்கம்மா,
அடுத்த பிரதமரா யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
மோடிஜி தான் வரணும் நான் என்ற கணிப்பு. மற்றவங்க கணிப்பு தெரியாத என்ற கணிப்பு.
இந்த பத்து ஆண்டு காலமா மோடி தான் இருக்காரு, அவருடைய செயல்பாடு எப்படி?
ஒரு எந்த லஞ்ச லாவண்யமும் யார் இருக்கிறாங்க? காங்கிரஸ் பீரியடில் டூ ஜி அது இது என்னெல்லாம் இருந்தது, இப்போ ஏதாச்சும் இருக்கா சொல்லுங்க. இன்னொரு அஞ்சு வருஷம் அவர் கொடுக்கலாம், இன்னும் டெவலப் பண்ணுவார் இந்த ஐயா.
முத்து நல்லா இருக்கிற அம்மா நல்லா இருக்கிறாங்களா?
புரிஞ்சுதுங்களா?
ம்.
வேறங்க
இந்த தொகுதியில யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
அப்புறம் மோடிஜி வரோன்னா அப்புறம் யாருங்க? எங்கள் தொகுதியில் நிற்கிற மோடிஜிக்கு வேட்பாளர் தான் வருவார்.
இந்த வேட்பாளர் யாருன்னு தெரியும்?
அண்ணாமலை. ஓகே, அண்ணாமலை செயல்பாடு இப்போ தானே வந்திருக்கிறாருங்க, இனிமேல் தானே தெரியும்.
அண்ணாமலை செயல்பாடு எப்படி இருக்கு?
அவர் ஒன் இயர் தானே ஆச்சுங்க.
ம். இந்த ஐந்து வருட காலமா உங்க பாராளுமன்ற தொகுதி உறுப்பினரா இருந்தார் இல்லையா, அவர் இந்த தொகுதிக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி?
அதாவது இது வரைக்கும் இருந்தவங்க எதுவுமே செய்யலை. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் தான் எம்பியாக இருந்தார், இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. இப்போ நாங்கள் வந்து எதிர்பார்க்குறத வந்து மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அண்ணாமலை ஐயா வந்து இது மாதிரி ரெண்டு மூணு அணைகள் கட்டி பல்லடத்தினுடைய நீர் ஆதாரத்தை மேம்படுத்தி தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. பொதுமக்களுக்கு என்னென்ன தேவையோ பல்லடத்தில் வந்து தனியாக ஆஃபீஸ் போட்டு என்னென்ன பிரச்சனை இருக்குதோ எல்லாம் சே பண்ணி தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதனால் வந்து இந்த பல்லடம் பகுதியில் மக்காச்சோளம் போ லாரிகள் மக்காச்சோளம் தறி குடோனெல்லாம் இருக்குது. இதில் போக்குவரத்து அடிக்கடி நெரிசல் ஜாஸ்தியாக இருக்குது. ஏற்கனவே நான் அண்ணாமலை ஜி கிட்ட இப்போ ஒரு லெட்டர் கொடுத்துருக்கேன், அதுபடி நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு இங்கே போக்குவரத்து வந்து சரி பண்ணணும். அதுக்கு வந்து ரிங் ரோடு அமைச்சு தரணும்னு சொல்லி பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக அது வச்சுருக்கிறோம். அது செஞ்சு தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு பல்லடத்தில் தண்ணி பிரச்சனை நிறையா இருக்குது. அதுக்கு வந்து இவங்க சரி செஞ்சு தருவாங்கன்னு சொல்லி நம்பி நாங்கள் வந்து அண்ணாமலைக்கு வாக்களிக்கலாம்னு இருக்கிறோம். இது இங்கே வந்து பல்லடம் தமிழ் பல்லடம் சாரி கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு அண்ணாமலை தான் வரணும்னு நாங்கள் பொதுமக்களெல்லாம் எதிர்பார்க்குறோம்.
அடுத்த பிரதமராக யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
அடுத்த பிரதமராக நமது இரும்பு மனிதர் நரேந்திர மோடி தான் வரணும்.
எதனாலயா?
எதனால அவர் பெரிய திட்டமெல்லாம் கொடுத்துருக்காரு. நான் வந்து வியாபார சங்கத்தில் இருபது வருஷம் வியாபார சங்கத்தில் இருக்கிற பொறுப்பாளராக இருக்கிறேன். அவர் செஞ்சு கொடுத்த அனைத்து வியாபாரிகளுக்கு உண்டான இதெல்லாம் தள்ளுவண்டி ஆகட்டும், லோன் வாங்கி கொடுத்துருக்குற ஒரு எழுபது எண்பது குடும்பம் அவரை வச்சு வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் லோன், பேங்க் லோனு எல்லாமே பண்ணி கொடுத்த, முத்ரா லோனு எல்லாமே இது பண்ணி கொடுத்துருக்காரு. அப்புறம் பசுமை திட்டத்தெல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு நிறைய பேர்த்துக்கு. அதனால் நிறைய பயன்படுத்திருக்காங்க. அதனால் ம ம மீண்டும் மோடி வந்தால் இந்தியாவில் உலக நாடே எதிர்பார்க்குற மோடி தான் வரணும்னு. அதே மாதிரி நாங்களும் எதிர்பார்க்குறோம் மோடி தான் வரணும்.
நான் இங்க இருக்க பாராளுமன்ற உறுப்பினர் உங்க தொகுதிக்கு என்னென்ன விஷயம் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி இருந்தது இந்த அஞ்சு வருஷம்?
யார் பண்ணியிருக்காங்கன்னு கேட்குறீங்க?
ஆமா, இந்த அஞ்சு வருஷம் உங்க தொகுதிக்கு என்ன பண்ண
அஞ்சு வருடத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த பணியும் செஞ்ச மாதிரி தெரியலைங்க. திமுக எதுவும் செய்யலை. இந்த தொகுதிக்கு அண்ணாமலை வந்தால் தான் நாடு உருப்படும், நாடு நல்லா இருக்கும், நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கும். எங்களுக்கு அண்ணாமலை வரணும். அண்ணாமலை எங்களுக்கு உயிர் மூச்சு. அவர் ஜெயிச்சா தான் எல்லா பணிகளும் செய்ய முடியும். வேறு யாரும் செய்கிற மாதிரி தெரியல. திமுக வந்து எல்லா இதுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்குது. எந்த பணியும் செஞ்ச மாதிரி தெரியலைங்க.
யார் அடுத்த பிரதமரா வரணும்னு நினைக்கிறீங்க?
மாற்றமே இல்லைங்க, மோடி தான்.
எதனாலயா?
மோடி வந்தால் தான் நாடு நல்லா இருக்குது. நாடு பாதுகாப்பாக இருந்தால் தான் நம்ம உயிரோடு இங்கே இருக்க முடியும். இந்த பாதுகாப்புக்கு நம்மளுக்கெல்லாம் இருக்கிறது மோடி ஒருத்தர் தான். அவர் வந்து தெளிவான ஒரு பிரதமராக இருக்க முடி தான் நம்ம நாடு வந்து பாதுகாப்பாக எல்லையில் இருக்கிறாங்க. இருக்கிறதுனால தான் நம்மளும் இங்கே உயிரோட சந்தோஷமாக இருக்கிறோம். ரெண்டாவது, இந்த பா இந்தியாவில் கொரோனா வந்த காலத்தில் எல்லாத்துக்கும் ஊசிகளை கொடுத்து எல்லா உயிர்களையும் காப்பாற்றினார். கட்சி பாகுபாடு இல்லாமல் மனிதநேயத்தோடு எந்த மதமும் பார்க்காம அனைவருக்கும் கொரோனா ஊசி கொடுத்து உலகத்தவே காப்பாற்றினார். கிட்டத்தட்ட வெளிநாடுகளுக்கும் நிறையா ஊசிகளை கொடுத்து ஒரு வெளிநாட்டினோட அதிபரே வந்து அவரோட காலில் வந்து உளுந்து ஆசீர்வாதம் வாங்குறாருன்னா காரணம் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் நாட்டினோட உயிர்களை நிறைய பேர் காப்பாற்றிருக்கார், அவர் கால் விழுந்ததுனால எங்களுக்கு தவறு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரதமர் இருக்கிறாருன்னா, அப்பேற்பட்ட பிரதமர் ஒரு மோடி அவர்கள் வந்தால் தான் நாடு நல்லா இருக்குது. இந்த மோடி கண்டிப்பாக வரணும். இவர் வருவார். நானூறு சீட்டை தாண்டி கிட்டத்தட்ட நானூறு சீட்டு அதர் ஸ்டேட் ப்ளஸ் தமிழ்நாடு முப்பத்தொம்பது, ஆக மொத்தம் நானூற்றி முப்பத்தொம்பது தொகுதியிலும் மோடி வெல்வார் என்பது திண்ணமாக சொல்கிறேன்.
இந்த அஞ்சு வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினரா இங்க இருக்கார் இல்லையா, அவர் இந்த தொகுதிக்கு எது விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
நான் வந்து இந்த தொகுதி கிடையாது. நான் வந்து இருக்கிறது பொள்ளாச்சி மடத்துக்குளம் அந்த ம- சட்டமன்றத்துக்கு உட்பட்ட அளவு இருக்கிறேன். ஆனால் இப்போ இருக்கிறவர் கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கம்யூனிஸ்ட் இருக்கிறவர் பெருசாக செஞ்சாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு இது வந்து ஆரம்ப கட்டத்துலேருந்தே ஏடிஎம்கே சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பி வேலுமணி முன்னாள் அமைச்சராக இருந்த ஏடிஎம்கே சார்ந்தவங்க தான் ஒரு அளவுக்கு நின்று வேலை செய்கிற ஆளுகளாக இருக்கிறாங்க. இந்த எம்பி பொறுத்தளவுக்கு வேலை செய்யலை, அதுங்க தான் உண்மை.
இந்த இந்த வரப்போற தேர்தல்ல யாரு பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஓரளவு பார்த்தீங்கன்னா பிஜேபி ஓரளவுக்கு வளர்ந்துருக்குது. ஆனால் வெற்றி பெறங்கிற வாய்ப்புலாம் இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியாது. கணிசமான வாக்கு வாங்குவோம். மேலே பிரதமர் மோடி தான் வருவார்.
எதனால?
நிலையான கவர்மெண்ட்டு, நிலையான முடிவு, எது மெஜாரிட்டி இல்லாமல் ஒரு கூட்டாட்சி போட்டுக்கிட்டு நான் நீ இழுக்காமல் ஒரு நிலையான அரசை தர்றது மோடியாக தான் இருக்குது.
ம். அவரோட பத்தாண்டு செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
பத்தாண்டு செயல்பாடு அப்படிங்கிறது ஊழல் ஒரு குற்றச்சாட்டும் இல்லாமல் நகர்த்தி இருக்கிறங்கிறது பெரிய ஒரு சாதனை.
உங்க பாராளுமன்ற உறுப்பினர் இந்த ஐந்து வருடமா உங்க தொகுதிக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
ஐந்து வருடமாக வந்து கம்யூனிஸ்ட்டு நடராஜன் அவரை பார்த்தே இல்லை, இது வரைக்கும் பார்த்ததில்லை. இப்போ வந்து ஒரு வேட்பாளர் அறிமுகப்படுத்தியிருக்காங்க, அண்ணாமலை ஐபிஎஸ். இவருக்கு வாக்கு வாக்களிக்க மூலமாக வந்து இந்த தொகுதிக்கு வந்து பல நல்ல விஷயம் நடக்கும். கொங்கு மண்டலத்துக்கு ஒரு நல்ல வெற்றி வேட்பாளர் கிடச்சிருக்காங்க, ஒரு சந்தோஷம் இருக்கும். இதெல்லாம் உணர்ந்து மக்கள் உணர்ந்து ஓட்டளிச்சோம்னா ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாமல் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்குது இன்றைக்கி வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஐடியில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அவங்களாம் நிச்சயமாக வந்து அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு ஓட்டு போடுவாங்க. அவர் வெற்றி அடையணும்னு ஆண்டவனை மனசார வேண்டிக்கிறேன்.
அடுத்த பிரதமரா யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மோடிஜி தான், அதை மாற்றுக்கிறது கிடையாது.
மோடி அவருடைய செயல்பாடு இந்த பத்து வருஷம் எப்படி இருந்துச்சு?
மதத்தால் வந்து அவர் பிரிக்கிறாங்க, வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து வேறு எதுவுமே தாக்க முடியாத அளவுக்குனால மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. அது நிச்சயமாக வந்து இப்போ இந்த த தலைமுறை வாக்காளர்கள் வந்து இப்போ முத முத ஓட்டு போடுறாங்கல்ல, அவங்களா இருக்கட்டும் இல்லை படித்தவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து தெரியும் எப்படிங்கிறது. அதை உணர்ந்து ஓட்டு போட்டாங்கன்னா அண்ணாமலை நிச்சயமாக ஜெயிப்பார். அண்ணாமலை மட்டும் இல்லை, நீ வருங்காலத்தில் இருக்கும் யோசனை பண்ணாங்கன்னா அந்த மதத்தை யோசிக்காமல் அந்த தொகுதியில் யார் நிற்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டளிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி ஓட்டு போட்டாங்கன்னா மோடி தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ரொம்ப நன்றி. உங்க பாராளுமன்ற உறுப்பினர் இந்த ஐந்து வருட காலமா உங்க தொகுதிக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு?
என்னை பொறுத்தவரையில் அவர் பார்த்ததே இல்லை.
என்ன செஞ்சாருங்கிறது ஒரு லிஸ்ட்டாகவே கொடுக்கலாம். எந்த எல்லா தொகுதியுமே சொல்கிறேன், டோட்டலாக சொல்கிறேன். யார் மக்களுக்கு எதையுமே தெரியப்படுத்துறதில்ல. என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதில்ல. இப்போது அஞ்சு வருஷம் கழிச்சு ஓட்டு கேட்குற மட்டும்தான் வர்றாங்க. அந்த ஓட்டு கேட்குறதுக்கு மட்டும்தான் நாங்கள் பார்க்குறவில்ல. அப்புறம் ஏதாவது நிறை குறை போய் சொன்னால் எந்த பதிலும் கிடைக்கிறதில்ல. நான் போனால் என்ன எங்கே போனாலும் லஞ்சம் ஊழல் பயங்கரமான விரித்து ஆடுது. நான் மட்டும் எதையும் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே மோடி பரவாயில்ல, இத்தனை வருஷமாக டெவலப் இல்லை. இப்போ நிறையா உலக லெவலில் பார்த்தீங்கன்னா மோடிக்கு நல்லா நேம் இருக்குது. ஒரு இந்தியாவுனா கொஞ்சம் பயம் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெயிச்சுட்டு போனால் மறுபடியும் வந்து என்ன பண்ணுறது, யாரையுமே சந்திக்கிறதே கிடையாது. ஒரு வீதிக்கும் கூட வர்றதில்ல. ஜெயிச்சுட்டு போகிற வரையும் எல்லாம் நான் அத்தனை பேர்த்தையுமே அப்படி தான் சொல்லுவேன். ஏதோ ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வந்து பார்க்கலாம் போனால் அப்படி இருக்கிறாங்க. டோட்டலாகவே அப்படி தான் இருக்கிறாங்க. ஜெயிக்க வரையிலும் தான் காசை கொடுத்தா ஜெயிச்சலான்னு இப்போ தொண்ணூறு பர்சன்ட் அப்படி விழுக்காடு வந்துட்டாங்க. எல்லாருமே காசு கொடுத்து காசை வாங்கிட்டா நாம் தப்பு பண்ணுறோம், காசை கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம், அப்புறம் போய் குறை கேட்டால் செய்ய மாட்டாங்க. வெள்ளம் வந்துருச்சு ரேஷனில் போடலைன்னா எவன் செய்வான்? நம்ம ஓட்டை விற்று போட்டோம். அப்புறம் மக்களுக்கு அருகதையே கிடையாது போய் கேட்கறக்கு. நீ வந்து டைரெக்டாக போடு, ஏன் காசை வாங்கிட்டு போடுற, அப்படி போடணும். எல்லாம் காசை வாங்கிட்டு போ, அவங்க போய் கேட்க அவங்க மேலே தப்பு இல்லை, மக்கள் மேலே தான் தப்பு. உன்னோட சுதந்திரத்தை விட்டு கொடுக்குற, காசை வாங்கிட்டா ஓட்ட போடுறேன், தப்பு இல்லையா? ஆனால் நீ வர்ற காலத்தில் எல்லாம் நீ வர நடக்கு மாறும். ப்ளஸ் வந்து வரணும், ஜெயிச்சா அவ்வளோதான் முடிச்சிடுறாங்க, வேலை முடிஞ்சது, ஓட்டு வாங்கிட்டேன் எனக்கு என்ன, அப்படி தான் இருக்குது. காலங்காலம் இத்தனை வருஷம் பார்க்குறது யார் ரெண்டு மூணு பேராக வந்துக்கிற எம்பி யாருன்னே தெரியாது. ஓட்டு கேட்குற அன்னைக்கு பார்ப்போம், அப்புறம் பார்க்க மாட்டோம்.
அண்ணா, உங்க பாராளுமன்ற உறுப்பினரா அஞ்சு வருஷம் இங்க இருந்திருக்காரு திமுகவுடைய ப எம்பி. அவரோட செயல்பாடு இந்த தொகுதியில எப்படி இருந்தது? என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்காரு?
அவர் சொல்லப்போனால் அதிகமாக கோயம்புத்தூர் தொகுதிக்குள்ளேயே வரலீங்க. நீங்கள் போய் மக்கள்கிட்ட கேட்டீங்கனாலும் இதைத்தான் சொல்லுவாங்க. நானும் அதுதான் சொல்கிறேன். ஒரு எம்பியாக இருந்துட்டு அஞ்சு வருஷம் செயல்பாடுங்கிறது ரொம்ப கம்மி. அவர் வந்து அதிகமாக மக்களோட தொடர்பு இல்லாத மாதிரி தான் இருந்தார்.
அடுத்ததா யார் இந்த தொகுதிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்பொழுதைக்கு ஏடிஎம்கே சார்பில் நிற்கிற சிங்கை ஜி ஜி ராமச்சந்திரன் வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் வந்து படித்தவர், நாலு மொழிகளில் பேசுகிறாரு. கண்டிப்பாக அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
மத்தி
யங்ஸ்டராக இருக்கிறாரு, அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. நல்லா ஐஐஎம்ல படிச்சிருக்கிறாரு அகமதாபாத்தில். அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
அது மாதிரி மத்தியில யாரு பிரதமராக நினைக்கிறீங்க?
மத்தியில் இப்போ மட்டும் பார்த்தா கருத்து கணிப்பெல்லாம் பிஜேபி சொல்கிறாங்க. ப்ரிடிக்டே பண்ண முடியல. மத்திய அரசை பற்றி எனக்கு அவ்வளவு தெரியல. பட் மாநிலத்தில் ஏடிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும்.
அஞ்சு வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கார் இல்லையா இந்த தொகுதிக்கு, அவர் இந்த தொகுதிக்கு எது என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு? அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
அவ்வளோ ஒன்றும் சிக்னிஃபிகண்ட்டாக எதுவும் பண்ணல. அவர் ஆக்டிவாகவே இருக்கல. அவர்
ம்.
இப்போ வரப்போற தேர்தலில் யார் பிரதமர் ஆவார்னு நினைக்கிறீங்க?
இப்போ மோடிஜி தான் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எதனால?
ஆனால் டென் இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்கு. இன்டர்நேஷ்னலாக நம்ம நா- நாட்டோட ஒரு ப்ரெஸ்டீஜ் அதிகமாக இருக்குது. ஒரு எக்கானமி வந்து நல்லா பண்ணியிருக்கு.
இந்த தொகுதியில யாரு வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கோயம்புத்தூர் ஸ்டாண்ட் அண்ணாமலை.
ஆ. அண்ணாமலையோட செயல்பாடு எப்படி?
வேறு நல்லா ஆக்டிவாக இருக்கார். வேறு எஜுகேட்டட் பர்சன். நல்லா கனெக்ட் நல்லா இருக்குது பப்ளிக் கூட. And especially youngsters and educated ஓட்டர்ஸுக்கு இடையில அவருக்கு நல்ல பேர் இருக்குது.
ம்.
அவர் ஆக்டிவ் பர்சன்.
ஓகே
கொஞ்சம் கொஞ்சம் விஷன் இருக்குது. இப்போ ஏதாவது பண்ணணுங்கிற மாதிரி சேஞ்சு கொண்டு வருவார்னு நினைக்கிறேன்.
ஓகே சார். உங்க தொகுதியோட பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கார் இல்லையா, அவர் இந்த ஐந்து வருடமா இந்த தொகுதிக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
இங்கே இந்த தொகுதிக்கு ஒன்றும் பெருசாக பண்ணின மாதிரி இல்லைங்க.
ம்.
தொழிலெலாம் ரொம்ப மோசமாக இருக்குது. சுத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வியாபாரமே இல்லை. பல்லடத்தோட நிலமை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது.
ம்.
வியாபார தொழில் வந்து சுத்தமாக இல்லை. கொரோனா அப்போ கூட நல்லா இருந்துச்சு. கொரோனாவுக்கு அப்புறம் பல்லடத்தில் வந்து தொழில் அப்படிங்கிற ஒரு இதே இல்லாமல் போச்சு. அடையாளமே இல்லாமல் இருக்குது. நாங்கள்லாம் கடையே வந்து நடத்த முடியுமா முடியாதாங்கிற நிலமையில் இருக்குது.
யார் அடுத்த பிரதமர் ஆவார்னு நினைக்கிறீங்க?
பிரதமர் ஆவார்னா மோடி தான்.
எதனால?
அவர் பண்ணுற செயல்கள் வந்து நல்லா இருக்குது. தொழில் வளர்ச்சி, நாட்டோட முன்னேற்றத்துக்கு வந்து ரொம்ப பாடுபடுறாரு. அதனால வந்து பார்த்திங்கன்னா மோடி தான்.
இந்த தடவை இங்க நடக்க போற இந்த தேர்தலில் உங்க தொகுதியில யாரு வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க?
இந்த தடவை வெற்றி பெறறதுக்கு அண்ணாமலைக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
எதனால? அண்ணாமலை செயல்பாடு எப்படி இருக்கீங்க?
அவருடைய செயல்பாடு வந்து நல்லா படித்தவர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாலேஜ் நல்லா இருக்குது. எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் ஒரு குறிப்பில் எது கேட்டாலுமே டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவார். அவரோட திறமை வந்து நல்லாயிருக்கு.
இந்த ஐந்து வருட காலமா இந்த தொகுதியில உங்க பாராளுமன்ற உறுப்பினர் என்னென்ன விஷயம் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
செயல்பாடு ஓரளவுக்கு அவர் வந்து மதிமுக சேர்ந்த எம்பிங்க, எங்கள் தொகுதி. அவர் வந்து ஓரளவுக்கு செஞ்சார். ஆனால் செய்யலைன்னு சொல்ல முடியாது. ஏதோ அந்த ரோட்டினோட இது இதுக்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் போட்டாங்க. பிரதம மந்திரினோட இதில் வந்து போட்டாங்க. அப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. எங்களுக்கு வந்து மோடி இருந்தாலும் நல்லாயிருக்கு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு அது ஆப்போசிட் எப்படின்னா அது மக்களோட சாய்ஸ் பொறுத்து, அவ்வளோதான். நாங்கள் வந்து அந்த நேரத்துக்கு என்ன தோணுதோ மனசில் அப்போ அதுதான்.
உங்க பாராளுமன்ற உறுப்பினரோட பேர் என்னன்னு தெரியுமா?
பேர் வந்து பிரகாஷ் வந்து இருக்காருங்க. பிஜேபியில் வந்து வேறு பேர் அவர்.
ஆ.
எங்கள் வந்து ஈரோடு தொகுதி.
ஓ அப்படிங்களா?
ஈரோடு தொகுதி. நான் இது வந்து இப்போ கோயம்புத்தூர், அது ஈரோடு தொகுதி. ஆப்போசிட்டாக ஆட்டோவில் அசோக்குமார் நிற்கிறாருங்க ஏடிஎம்கேல. பிரகாஷ்ஜி வந்து இவர் டிஎம்கே நிற்கிறாரு.
ஓகே,
அந்த நேரத்துக்கு என்ன தோணுதோ அது போடுவோங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி. ஆனா இந்த அஞ்சு வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் உங்க தொகுதிக்கு என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
Palladam தொகுதிக்கு பல்லடம் தொகுதி செயல்பாடுகள் குறைவு தான். மற்ற இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒவ்வொரு தடவையுமே எலெக்ஷனில் அது எதாவது சொல்கிறாங்க, வாக்குறுதி கொடுக்குறாங்க, அதை நிறைவேற்றணுமா இல்லையாங்கிறத ஒரு சஜஷன் எடுத்து பார்க்கணும் எப்போவுமே. அதை பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்தால் பரவாயில்ல. பார்க்காமே வந்து கேட்கும்போது மக்களுடைய கொந்தளிப்பு உங்களுடைய நியூஸ்லேயும் தெரியும், எல்லா பக்கமும் தெரியும். ஓட்டு கேட்க போகும்போது அவங்களுடைய எதிரொலிப்பு எல்லாருக்கும் தெரியும். அது தெரியிற காரணம் அவங்களுடைய சர்வே ரிப்போர்ட்டை கடந்ததை எடுத்து பார்க்கணும். நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், மக்களுக்கு என்ன சொன்னால் பண்ணணுமா அப்படின்னு ஒரு சர்வே எடுத்து பார்த்தாங்கன்னாவே தெரியும்.
அடுத்து வரப்போற இந்த தேர்தலில் யார் பிரதமராகணும்னு நினைக்கிறீங்க?
பிரதமர் பார்த்தா ஆட்சி மாற்றம் ஒரு சில சால சிறந்தது. ஒருவருடைய குறைபாடுகளை இன்னொரு குறைபாடு சுட்டி காமிச்சா மட்டுமே அது செயல்பட முடியும். ஒரு நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே இருக்கா டிஎம்கே இருக்கா மாறி மாறி வரும்போது அவங்களுடைய செயல்பாடு சுட்டி காட்டும் போது மக்களுக்கு அது புரியும். அது மாதிரி தான் மோடி நல்லா ஆட்சி அமைப்பு தான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் ஒரு மாற்றத்தை கொடுத்து பார்க்கலாம். அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டா இப்போ நல்ல விஷயம் தான்.
இந்த தொகுதியில இப்போ கம்யூனிஸ்ட் வேட்பாளர் ஜெயிச்சிருக்காரு போன வருஷம், போன இந்த எலெக்ஷன்ல.
ம்
வரப்போற இந்த எலெக்ஷன்ல யாரு வெற்றி பெறுவாங்க?
அதுக்கடுத்து நம்மளுக்கு அது சரியான கணிப்பு இல்லை, மக்களுடைய கணிப்பு நம்மளுக்கு தெரியல.
இந்த ஐந்து வருடமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் உங்க தொகுதிக்கு என்ன விஷயம் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி?
நம்ம வந்து சொந்த ஊர் வந்து ஊட்டி கூடலூர். இங்கே வந்து வேலைக்கு தான் வந்திருக்குது. செயல்பாடுகள்லாம் நம்ம ஊர்னால் நமக்கு தெரியும், இங்கே நமக்கு தெரியாது.
சரி, உங்க ஊர்ல எப்படி இருந்து?
எங்கள் ஊரில் வந்து பரவாயில்ல, ஓரளவுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க.
அடுத்த பிரதமரா யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
மோடி மாறினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
எதனால?
எதனாலனா அவங்க வந்து அதர் ஸ்டேட்டுக்கு நல்லா பண்ணுறாங்க, இங்கே அந்த அளவுக்கு தமிழ்நாடு கேரளாவில் அந்த அளவுக்கு பண்ணுறதில்ல.
ஐயா, இந்த ஐந்து வருட காலமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு என்னென்ன செயல்பாடு பண்ணியிருக்காரு இந்த தொகுதிக்காக?
நிறைய பண்ணுறாங்க, நிறைய பண்ணுறாங்க. ஆனால் அது வெளியில் தெரிய மாட்டேங்குது. அதாவது எம்பி லெவலில் பண்ணுறாங்க, ஆனால் அது வெளியில் தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. அதுதான் ஜனங்க மத்தியில் வந்து எம்எல்ஏ தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க அவங்களுக்கு. வேறு ஒன்றும் இல்லைங்க. அவ்வளோதான்.
அடுத்த பா பிரதமரா யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
இவர் பிஜேபி வந்தாங்க நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அவர் கொஞ்சம் மேலையெல்லாம் நல்லா பண்ணிகிட்ருக்காரு, டிஃபென்ஸ்லாம் மிலிட்ரிலாம் நல்லா பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி பிஜேபி எதிர்பார்க்குறாங்க அவங்களுக்கு. அவ்வளோதான். ஆனால் மேலே மேல் லெவலில் எது இருக்கோ அதுதான் கீழே லெவலில் வந்தால் தான் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இது கேட்டு வாங்க முடியும். அங்கே மேலே வந்து அது வந்து கீழே இது வந்துன்னு வச்சுங்களேன், கேட்டால் கிடைக்க மாட்டாது, கிடைக்காது உங்களுக்கு. அதுதான் ஒன்று. வேறு வேறு ஒன்றும் இல்லைங்க.
இந்த பத்து வருட காலமா மோடியோட செயல்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. ம்
இந்த தொகுதியில யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
அது ஒன்றும் ஜனங்க மத்தியில் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க உங்களுக்கு. ஆனால் நான் அதான் சொல்கிறேன், காலேஜ் ஸ்டூடெண்ட்டு இவங்கெல்லாம் வந்து பிஜேபியை விரும்புகிறாங்க.
இந்த அஞ்சு வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கார் இல்லையா, இந்த தொகுதிக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி?
பாராளுமன்ற இதுக்கு எனக்கு ஒன்றும் ஐடியா இல்லை. பட் அவர் சரியான இது நடவடிக்கைகள் இல்லை.
இனிமே வர்ற இதில் பார்த்தீங்கன்னா பிஜேபி கவர்மெண்ட்டில் வந்தால் எங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது.
ம். இங்க யார் இந்த தொகுதியில நிக்கிறாருன்னு தெரியுமா?
இந்த தொகுதிக்கு வந்து அண்ணாமலை தான் நிற்கிறாரு.
அண்ணாமலையோட செயல்பாடு இவ்வளவு நாள் எப்படி இருந்தது?
செயல்பாடுகள் இனிமே தான் போக போக தெரியும். விளக்க உரைகள்லாம் நல்லா தான் இருக்குது. பட்டு செயல்முறைப்படுத்தப்பட்டால் நல்லாயிருக்கும்.
யார் பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு மோடிஜி தான் திருப்பி வரணும்.
ம். எதனால சொல்றீங்க?
இந்த ஐந்தாண்டு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இந்தியா நிறைய விஷயம் இருக்குது. வீடு இல்லாதவருக்கு வீடு கொடுத்துருக்காங்க. அப்புறம் டாய்லெட்டு இது இருக்குங்க. இந்த மாதிரி மின்சார திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க.
இந்த அஞ்சு வருஷ காலமா உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் உங்க தொகுதிக்கு ஏதாவது விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மின்மயானத்துக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் பஸ் ஸ்டாண்டு ஸ்டாண்டெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் என்ன பெருசாக ஒன்றும் இல்லைங்க.
ம். அடுத்த பிரதமரா யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
அடுத்த பிரதமருங்களா? மோடி தவிர யார் வந்தாலும் சரி.
ம். எதனால?
புரியலைங்க. எதனாலன்னா இப்போ ப நிறையா நீங்களே பார்த்துருப்பீங்களே, விவசாயிகளுக்கு போராட்டம் நடந்தது.
ம்.
அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்குது. அப்புறம் இந்த கேஸு, பெட்ரோலு, டீசலு எல்லாமே ரொம்ப விலை ஏற்றிட்டாங்க.
ம்.
செயல்பாடு கம்மி தான் மேடம், ரொம்ப கம்மிங்க.
ம்.
நிறைய விஷயங்கள் நடக்கவே இல்லை, போராடிட்டு இருக்காங்க மக்கள்லாம்.
ம்.
வெளியில் சொல்கிறதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க, நிறைய போயிட்டுருக்குதுங்க. அதுக்கான தீர்வு என்னென்னு எங்களுக்கும் தெரியல, என்ன சொல்கிறதுன்னு.
ம்.
அதுக்கப்புறம்
அடுத்த பிரதமரா யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
மாற்றம் தான் வேணும், மாற்றம் வேணுங்க.
ம்.
யாருன்னு சொல்ல முடியாது, மாற்றம் வேணும். மாற்றம் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நிலையானது இல்லை.
ம்.
என்னம்மா, என்னை பொறுத்தளவு அரசியல்வாதிங்க அப்படிங்கன்னா ஒரு நிலையானவங்க எதுவுமே இல்லைங்க.
ம்.
எல்லாமே சுயநலத்துக்காக தானங்கம்மா பண்ணுறாங்க, பப்ளிக்காக யாருமே பண்ணுறதில்ல. மனசில் உள்ளது என்னங்க, நானும் ஒரு காலத்தில் ஏடிஎம்கேல நகர செயலாளராகவும் இதாகவும் இருந்தேன். எனக்கெல்லாம் இப்போது பப்ளிக்கில் வந்து பொலிட்டிக்கலில் அரசியலில் வெறுப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு எனக்கு செவன்ட்டி ஃபைவ் ஏஜ் ஆகுது. இருந்தாலும் இப்போ உள்ள அரசியலுக்கு அரசியல்வாதிகள்லாம் வந்து பழைய மாதிரி யாருமே இல்லைங்க.
ஆனா இந்த அஞ்சு வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் உங்க தொகுதிக்கு என்னென்ன விஷயம் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
குறைவு தானுங்க. அப்படி ஒன்றும் பெருசாக செஞ்ச மாதிரி எதுவும் இல்லைங்க.
ம். அடுத்த பிரதமரா யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
மேலே பிஜேபி தான் வருங்க.
ம். இவ்வளவு பத்து ஆண்டு காலமா மோடியுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திருப்திகரமாக தான் இருக்குது.
ம். இந்த தொகுதியில நான்கு முனை தேர்தல், அது இல்லாம சுயேட்சை கட்சிகள் நிக்கிறாங்க. இந்த முறை யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இங்கே அண்ணாமலை தான் வர்ற மாதிரி இருக்கார்.
ம். அண்ணாமலையுடைய செயல்பாடு வந்து நீங்க பார்த்திருப்பீங்களா பல விஷயங்கள், அது எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க. பேசுகிறது எல்லாமே சரியாக தான் இருக்குது.
ம்.
துணிஞ்சு போராடுறாரு. எந்த இதாலும் கேள்வி கேட்குறாரு. கேட்குறதுக்கு இதுக்கு முன்னாடி ஆள் கிடையாது. நல்லா தான் இருக்குதுங்க.
அஞ்சு வருஷமா இந்த தொகுதியில வந்து உங்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கார் இல்லையா?
ஆமாங்க.
அவர் வந்து இந்த தொகுதிக்காக என்னென்ன விஷயம் பண்ணியிருக்காரு, செயல்பாடு எப்படி இருக்கு?
அவர் ஒன்றையுமே காணோமுங்க. அஞ்சு வருஷமாக அவர் வா ஒரு தடவை கூட வந்து பார்க்கல.
நடராஜனா நடராஜன் கம்யூனிஸ்ட் இது நாங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம். அப்போ இவங்க நாங்களே பார்க்கல.
அடுத்த பிரதமரா யார் வருவார்னு நினைக்கிறீங்க?
எல்லா பிரதமரும் மோசமாக தான் தெரிகிறாங்களே. பிரதமருக்கு தான் மோடி ஒன்றுமில்லாத தான் நல்லா தான் இருக்கணும். ஆனால் பெரிய கம்பெனிகளுக்கு சப்போர்ட் பண்ணால் ஏழைகள் இப்போ வந்து கடன் உட்காந்துனா தூக்கி உள்ளே போடுறாங்கிறான். என்ன பண்ணுறது?
இந்த தொகுதியில யாரு ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எங்கள் தொகுதியில் ரெட்டலை செய்யும்.
யாருங்க?
ரெட்டலை செய்யும்.
ஆ.
எங்களுக்கெல்லாம் வேறு ஒன்றும் கண்ணு தெரியாது. எங்களுக்கு எம்ஜிஆர் காட்டின ரெட்டலை தான். நாங்கள் சாக வரைக்கும் நீ அதுதான் கதி. நாங்கள் வேறு கட்சிக்கு மாற்றியும் போக மாட்டோம். மாட்டோம். இதில் எத்தனையோ லட்சக்கணக்கில் தொலைச்சிட்டு இப்படியே தான் இருக்கிறோம்.
மத்தியில் ஜெயிக்கிறது பிஜேபியாக இருந்தாலும் தமிழ்நாட்டை ஆள போகிறது டிஎம்கே. இங்கே அண்ணாமலை கொஞ்சம் வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா ஆள் போட்டிக்கு ஆள் இல்லாதனால அண்ணாமலை ஜெயிக்கலாம். அதுதான் கணிப்பு. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ரூல்ஸு. வேற ஒன்றும்
இந்த அஞ்சு வருஷமா இங்க கம்யூனிஸ்ட் நடராஜன் அவர்கள் இருக்கார் இல்லையா, தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காரு?
அதான் அப்படி ஒன்றும் அதை ஒன்றும் அப்படி ஒன்றும் பண்ணலை. எதை இருக்கிறதே மெயின்டைன் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க தேவையை பூர்த்தி பண்ணுறாங்க. மக்களுக்கு என்ன செய்கிறாங்க? ஒருத்தருக்கு ஒன்றும் செய்யலை.
அஞ்சு வருஷமா உங்க பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கார் இல்லையா, அவர் இந்த தொகுதிக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
இந்த பா கோவை பாராளுமன்ற தொகுதியில் வந்து போன ட்ரிப்பு வந்து கம்யூனிஸ்ட்டு இருந்தார்.
ம்.
இந்த தடவை அவி கூட்டணியில் டிஎம்கே கட்சி நிற்கிது.
ம்.
அவர் ஒரு அளவுக்கு செஞ்சுருக்கிறாரு.
ம்.
ரொம்ப பெருசாக ஒன்றும் செய்யலைனாலுமே நல்ல ஆள், நல்ல ஆள், நல்ல டைப் அவர்.
ம். இப்ப மத்தியில வந்து யாரு பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
மத்தியில் வந்து பிரதமர் யார் ஆகணும்னாலும் பார்த்தோம்னா இன்றைக்கி இருக்கிற பொருளாதார சூழ்நிலைக்கு வந்து மாற்று இருந்தால் தான் சின்ன ஆளுகளுக்கெல்லாம் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம்.
ம்.
எங்களை மாதிரி சின்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம்.
ம்.
பெரிய லெவலில் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்.
எங்களை மாதிரி சின்னதாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது.